முதல்ல வீரபாண்டியில படிச்சா நீங்க எங்க போய் காலேஜ் படிக்க போகணும்? எங்க போவீங்க? விழுப்புரம் போவீங்க, இல்லைன்னா திருவண்ணாமலை போவீங்க. இப்ப எங்க போறீங்க? திருக்கோயிலூர். யார் கொண்டு வந்தது? தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் திருக்கோயிலூரிலே ஒரு அரசு கலைக்கல்லூரியை கொடுத்து இந்த வீரபாண்டி மக்கள்லாம் ரொம்ப அலையக்கூடாதுன்னு உங்களை எல்லாம் படிக்க வைப்பதற்காக வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரே, அதுதான் தமிழக முதலமைச்சருடைய கல்வித்துறை சாதனைகள். இன்று ஆரம்ப கல்வியிலே எல்லோரும் படிக்க வேண்டும். அதுவும் இங்க என்ன இருக்கு? அரசு பள்ளி தான் இருக்கு இல்லையா? பிரைவேட் ஸ்கூல் இருக்கா வீரபாண்டியில? Government school. இந்த அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவ மாணவிகள், மாணவிகளுக்கு தான் முதல்ல இருந்தது புதுமை பெண் திட்டம் என்று நம்முடைய பொய்யாமொழி அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் அறிவித்த திட்டம் புதுமை பெண் திட்டம். ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நீங்கள் அரசு பள்ளியிலே படித்திருந்து கல்லூரிக்கு போனால், நீங்க திருக்கோளூர் காலேஜ் போனாலும் சரி, விழுப்புரம் காலேஜ் போனாலும் சரி, சென்னைக்கு போய் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்தாலும் சரி, இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்தாலும் சரி, தனியார் கல்லூரிகளில் சேர்ந்தாலும் சரி, எல்லோருக்கும் மாதம் பெண்களுக்கு என்று இருந்தது. இந்த ஆண்டிலிருந்து தமிழ் புதல்வன் திட்டம் என்பதை அறிமுகப்படுத்தி ஆண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் என்று அறிவித்திருக்கிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற நம்முடைய தமிழக முதலமைச்சர் தான். உயர்கல்வியில் முதல் மாநிலமாக திகழ்வது நம்முடைய தமிழ்நாடு தான். இது நாம சொல்றது அல்லமா, அரசியலுக்காக சொல்றதில்ல. அந்த புள்ளி விவர கணக்கே நம்முடைய இந்திய நாட்டினுடைய அரசே அறிவித்திருக்கிற அறிவிப்பின்படி இந்தியாவிலேயே மிகச்சிறந்து விளங்குகிற மாநிலம் தமிழ்நாடு தான். அதுதாமா திராவிட மாடல், அதுதாமா பெரியார் கண்ட கனவு, அண்ணா கண்ட கனவு, கலைஞர் கண்ட கனவு. அதை நிறைவேற்றிக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள்.